ViberVoice YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினராக நம்மளோட யூடியூப் சேனலுக்கு வருகை இருந்திருக்கிறார் மதுரை மாவட்டத்தில் உள்ள யானைமலை ஒத்தக்கடை பகுதியைச் சேர்ந்த திரு வீரணன் ராஜா அவர்களை நமது அரங்கத்திற்கு அன்புடன் வரவேற்கின்றோம். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் ஐயா.
ஐயாவை பத்தி சொல்லணும்னா வந்து ஐயா வந்து AIADMK ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து எம்ஜிஆர் அவர்கள் உள்ள காலத்திலிருந்து மிகவும் தீவிரமான ஒரு AIADMK தொண்டர். அவர் கடந்து வந்த பாதையை மற்றும் தற்போதுள்ள அதிமுக பற்றி அவரிடம் சில கருத்துக்களை கேட்டு நாம் தெரிஞ்சுக்கிறோம். ஐயா, இப்ப நீங்க உங்களோட பயணங்களை பத்தி, நீங்க எந்த காலத்துல அஇஅதிமுகல சேர்ந்தீங்க, உங்களை பத்தின விவரங்களை நம்ம நேயர்கள் எடுத்து சொல்லுங்க.
சொல்றேன். ஆ சொல்றேன். அதாவது எம்ஜிஆர் புகழ் ஓங்குக, ஜெ அம்மாவுடைய புகழ் ஓங்குக.
நல்லது, சூப்பர்.
அதுபோக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்னுடைய பயணத்தை தொடங்கினேன். எம்ஜிஆர் காலத்தில் நான் திமுகவில் இருக்கும்போதும் சரி, இப்போ இருக்கும்போதும் சரி, அப்பவும் அவருக்கு அவர் எங்கே போனாலும் நாங்கள் போவோம் அவரோட. இங்கேருந்து திருச்சி போனால் திருச்சி, சென்னை போனால் சென்னை, விழுப்புரம் போனால் விழுப்புரம், மதுரை போனால் மதுரை, இப்படிலாம் போயிட்டே இருப்போம். அவர் எங்கே போனாலும் அவருடைய படம் ரிலீஸ் ஆனாலே முதல் இடத்துல நாங்கள் தான் பார்ப்போம்.
ஓ சூப்பர். ஆ ஆ
அஞ்சு ஷோ ஆறு ஷோ பார்ப்போம். அந்த மாதிரி ஒரு தீவிர அரசியல், தீவிர வெறியன் எம்ஜிஆர் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் அவரை பிடிக்கும் அப்படின்னா, நல்ல ஒரு மக்களுக்கு நல்ல ஒரு செய்திகளை சொல்லுவார், நல்ல படத்தில் எடுத்தாலும் நல்ல கருத்துக்களை சொல்லுவார். அவருடைய இதில் ஒரு கெட்ட தீய இதே கிடைக்காது. சினிமாவிலையும் சரி, நிஜ வாழ்க்கையிலையும் சரி, அவர் எதுவுமே தரக்குறைவாக யாரையும் பேசவும் மாட்டார், யார்ட்டையும் பழகவும் மாட்டார். அதனால் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல நான் கட்சியினுடைய உறுப்பினராக சேர்ந்தேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில். அதுலேருந்து பயணம் செஞ்சு இப்போ ஐம்பத்தி ஐம்பத்தி அஞ்சா ஐம்பத்தி ஆறா ஐம்பத் ஐம்பத்தஞ்சு வருஷங்களா அதிமுக இருக்கேன்.
ஐம்பத்தி அஞ்சு.
எந்த கட்சிக்கும் நான் போகல.
ஆ சரிங்க, சொல்லுங்க.
அதில்
அதாவதுங்க, நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கீங்க, அதுவும் பரம் மிகவும் மூத்த உறுப்பினரும் கூட.
ஆமாம் ஆமாம்
அதாவது ஆஹ் எம்ஜிஆர் காலத்துலயும் சரி, அடுத்து அடுத்து தலைமை தாங்கிய புரட்சி தலைவி அவர்கள் காலத்துலயும் சரி, அப்ப உள்ள அதிமுகவுக்கும் இப்ப உள்ள அதிமுகவுக்கும் பயங்கர மாறுபாடு உள்ளதாக தொண்டர்கள் சொல்றாங்களே, அதுக்கு என்ன?
ஆமாம். அது அதிமுகங்கிறது எம்ஜிஆர் காலத்துல ஒரு மாதிரி இருந்துச்சு. அது நடைமுறைக்கு வந்து நல்ல ஆட்சிகளை கொடுத்தாங்க, நல்ல மக்களுக்கு சில இதுகளை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தலைவர், புரட்சி தலைவருக்கு அப்புறம் அம்மா வந்தாங்க. அம்மா செயல் திட்டங்கள்லாம் பெண்கள், இவங்களுக்கு நல்ல ஒரு திட்டங்களை அறிவிச்சாங்க. அந்த திட்டங்களை அறிவிக்கும் போது அவங்க நல்ல ஒரு பயணத்தில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இடையில அம்மா இந்த மாதிரி எதிர்பாராம காலமானதுனால இந்த பொறுப்பை நமது அம்மா சின்னம்மா அவர்கள்ட்ட ஒப்படைச்சு இதை நீங்கள் தான் பார்த்து இது பண்ணணும்னு சொல்லி ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க.
எதிர்பாராதமாக சரி சரி ஆமா, அதாவது
அதுக்கப்புறம் இந்த எடப்பாடி அம்மாவுடைய காலை
ஆஹ்
காலை விழுந்து என்ன காலை விழுந்து அம்மாவுடைய இதை ஸோ எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிட்டு அம்மாவை மோசடி பண்ணிட்டார்.
புரட்சி யாரு சின்னம்மா சொல்றீங்க?
ஆமா, சின்னம்மாவுடைய மோசடி பண்ணிட்டார். இருந்தாலும் சின்னம்மா ஒரு நல்ல இதை தெரிஞ்சு அந்த அந்த குகத்தோர் இதில் வச்சு எல்லாரையும் சரி பண்ணி எடப்பாடியை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லி அம்மாவுடைய வழி வழிகாட்டுதல் தான் இந்த எடப்பாடியை ஆட்சியில் உட்கார வச்சாங்க.
நீங்க சொல்வது போல வந்து கிட்டத்தட்ட அதிமுக வந்து கடந்து வந்த பாதை வந்து கடினமான பாதைகள் தான். ஆஹ் அதாவது பழம் நழுவி பால் உள்ள கதையா திரு எடப்பாடி அவர்களை வந்து கூவத்தூர்ல வந்து அவங்களோட இடைக்கால பொதுச் செயலாளர்னு சொல்லப்படுகின்ற சின்னம்மா அவர்களா நியமிக்கப்பட்டு அவங்க அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போயிட்டு நாலு வருஷம் கழிச்சு வந்துட்டாங்க.
ஆமா ஆமா,
அந்த நாலு வருட எடப்பாடி ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட ஆட்சி நல்லா தான் செஞ்சாங்கன்னு சொல்றாங்களே, அது அதை பத்தி.
இல்ல ஆட்சி ஒன்றும் நல்லா செய்யல. அவங்க அம்மாவை திட்டுறதும் இந்த நம்ம தொண்டர்களை பழி வாங்குறதும் இந்த மாதிரி ஒரு எண்ணங்களை தான் எடப்பாடி வச்சிருந்தார்.
சரி சரி, அதுவும் ஓகே.
ஏன்னா அம்மாவுடைய திட்டங்களை நிறைவேற்றணும்னு சொல்லி இவங்க அதை ஒன்றும் சரியா செய்யலை.
ஆமா ஆமா, அதாவது
எல்லாத்தையுமே கொஞ்சம் இது பண்ணிட்டாங்க.
மடக்கி மடிக்கணி திட்டமாகட்டும் சரி.
ஆமா, அந்த மடிக்கணினி கொடுக்கல, அந்த வண்டி கொடுக்கலன்னு கொடுக்கல, எதுவுமே அதை செயல்படுத்தலை அவங்க.
ஆமா ஆமா, செயல்படும்
இவங்களுடைய என்ன அப்படின்னா இவங்களுடைய அரசியல் என்னன்னா அந்த இதுகளை தான் முத கைப்பற்றினாங்க, கட்சியினுடைய பொறுப்புகளை.
கொடநாடு.
ஆமா, கொடநாட்டுல கொள்ளை, கொடநாட்டு கொள்ளையில இவர் சம்மந்தப்பட்டிருக்காரு எடப்பாடி.
சரி,
ஆனா இதை மறைத்திருக்காங்க நிறைய. எடப்பாடி சம்மந்தப்பட்டிருக்காரு.
உங்க
எடப்பாடி இதுலதான் உங்களுக்கு இந்த கொள்ளை கொள்ளை நடந்ததை.
ஆமா, அது இன்னமும் அது விசாரணை போய் போய் கொண்டு போய் கொண்டுதான் இருக்கு.
ஆமா, அது சட்டம் போலீஸ் துறையும் அதை கண்டுக்கல. இவங்க ஆட்சியில இருந்தாலும் அதை கண்டுக்கல.
உண்மை உண்மை.
இதுதான் உண்மை.
அதாவது ஐயா ராஜா அவர்கள் நீங்கள் சொல்வது போல எடப்பாடி கையில நான்கு ஆண்டு ஆட்சி கொடுத்தாலும் அம்மாவோட திட்டத்தை அவர் வந்து முழுமையா நிறைவேற்றலன்னு தான் சொல்றாங்க.
நிறைவேற்றலாம். ஆமா, நிறைவேற்றலாம்.
கிட்டத்தட்ட அவங்க தொண்டர்கள் கூட அவர் வந்து அதாவது தான் தன்னை சப்போர்ட் பண்ற நிர்வாகிகளை பக்கம் அருகில் வைத்துக்கிட்டு கிட்டத்தட்ட நம்ம மாவட்டத்தை மாத்தினதாகவும் நிர்வாகிகள் குளறுபடி நடந்தாகவும் சொல்லப்படுதுங்க. அது ஒரு புறம் இருக்கட்டும். தற்போது வந்து அவரோட சுற்றுப்பயணத்தை ஏதாவது தாக்கம் இருக்கிறதா? சுற்றுப்பயணம்
சுற்றுப்பயணத்தை அவர் என்ன பண்றாரு இப்போ அப்படின்னா, சென்னையில இருந்து பணபலம், படைபலம் கிடையாது, பணபலம் தான். பணத்தை கொடுத்து ஆளுகளை கூட்டிகிட்டு வந்து ஆமா, ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுக்குறாரு. ஆனா காசு நல்லா விளையாடுது. விளையாண்டு சென்னையிலேருந்து கூப்பிட்டு வந்து திருநெல்வேலி கூப்பிட்டு வர்றாரு மக்களை கூப்பிட்டு வந்து அங்கே கருப்பு கொடி காட்டுறாங்க. அப்ப நம்ம திருப்பத்தூர் ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு வரும்போது திருப்பத்தூர்ல எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்கல.
ஆமா ஆமா ஆமா.
அது சொல்லணும்ல, அது உண்மைதான்.
ஓ ஆமா. ஓ ஓ அப்புறம் அந்த திருநெல்வேலியில திருநெல்வேலியில ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு என்ன என்ன அது?
ஆமா ஆமா ஆமா, அதாவது ஆமா ஆமா அதை சொல்றேன்.
ஆமா, என்ன?
அதாவது திருப்பத்தூருக்கு வந்திருந்தார். திருப்பத்தூருக்கு வரும்போது மாவட்ட செயலாளர் கூப்பிட்டுருக்கணும், மகளிர் அணியை கூப்பிட்டுருக்கணும், தொண்டர்களை கூப்பிட்டுருக்கணும். புரட்சி தலைவரை அவமதிச்சுட்டார் எடப்பாடி.
உண்மை
எடப்பாடி இதுதான் உண்மை. அப்ப அங்க இருந்த ஒரு ஒருத்தர் என்ன பண்ணாரு, காலில் செருப்பு எடுத்து எடப்பாடி மேல எரிஞ்சார்.
உண்மை. ஆமா, வீடியோ வீடியோ ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர் எரிஞ்சிருக்காங்க.
நடந்தது இது ஒண்ணும் ஒரு பொய்யெல்லாம் கிடையாது. ஆமா, நிறைய பேர் திருப்பத்தூர்ல.
ஆமா,
ஆமா, எரிஞ்சாங்க. எம்ஜிஆர் சிலைக்கு ஒரு ஏன் மாலை அணிவிக்கல? எம்ஜிஆருடைய தொண்டன் நான் புரட்சி தலைவன்கிறாரு, பொதுச் செயலாளர்ங்கிறாரு, நான் எம்ஜிஆருடைய மறுபிறவிங்கிறாரு. இவர் எப்படி எம்ஜிஆர் தகுதி ஆக முடியும்? எம்ஜிஆருடைய கால் தூசி பெற மாட்டார் இவர்.
உண்மை உண்மை உண்மை. அதாவது
என்ன, எம்ஜிஆருடைய கால் தூசி பெற மாட்டார்.
உண்மை உண்மை.
எடப்பாடிக்கு இடையில் வந்தவர் தான் எடப்பாடி. அம்மாவுடைய காலை நக்கி, அம்மாவுடைய கும்பிட்டு, அம்மாவுடைய அந்த பிள்ளைகளை பறக்கும் போதோட அம்மாவுடைய காலத்தை கும்பிட்டுருக்காரு. அந்த அம்மா ஒரு நேரம் பார்க்கணும்.
கண்டிப்பா
இருந்தா ஏத்தி விட்ட ஏணிய சறுக்கி விட்டவன் எடப்பாடி.
கண்டிப்பா கண்டிப்பா.
அம்மாவை மோசடி பண்ணி இந்த ஆட்சியை கைப்பற்றி
சின்னம்மா
சில சின்னம்மாவை சின்னம்மாவை இது பண்ணி தா அதாவது ஒரு பொறுப்பை ஒருத்தர் கொடுத்துட்டு போனா ஒரு டீ வாங்கி கொடுத்தாலும் அந்த நன்றி விசுவாசம் இருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா இந்த எடப்பாடிக்கு நன்றி விசுவாசம் கிடையாது.
அதாவதுங்கய்யா,
அம்மா வர்றாங்க பெங்களூர்ல இருந்து வரும்போது அக்ரஹார சிறையில நாலு வருஷம் தண்டனை பெற்று வர்றாங்க. வரும்போது அந்த அம்மா ஒரு சும்மாவாவது அவங்க இருக்கட்டும், அம்மா நம்மளை வச்சுட்டு போனாங்களே அப்படின்னு நன்றி விசுவாசத்தோட அம்மாவை போய் வரவேற்று கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல.
கண்டிப்பா.
அது கூட இந்த எடப்பாடி போகல.
மாறாக வந்து கொடி, அவர் வந்த காரோட கொடியை வந்து அந்த ஒரு டிஜிபி, அந்த ஒரு பேர் என்ன, அவரை வைத்து கார்ல இருக்க கொடியை கழட்ட சொல்லி அராஜகம் பண்ணார் இல்லையா?
ஆமா ஆமா
இது போக வந்து அவர் வந்து சூரியனை பாய்த்து நாய் குலைப்பது போல என்றெல்லாம் விமர்சனம் பண்ணாங்க எடப்பாடி.
சொன்னார். ஆமா ஆமா.
ஆமா, உண்மையிலே அதாவது அந்த உங்களை மாதிரி ஒரு எம்ஜிஆர் தொண்டர்கள் வந்து இன்னும் இன்றளவும் வந்து இருக்கிறாங்க. அதாவது அந்த இரட்டலையை தாங்கி பிடிச்சி இன்றளவும் இரட்டலைக்காகவே தலைமை யாராலும் சரி இரட்டலைக்காகவே தன் உயிர் உள்ளவரை ரொம்ப தொண்டர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதாவது நீங்க வந்து உண்மையிலே நம்ம சின்னம்மா அவர்கள் அவர்கள் வந்து அந்த பரப்பன சிறையில இருந்து வரும்போது இருபத்தி நாலு மணி நேரம் தொண்டர்கள் வந்து படை சூழ கிட்டத்தட்ட பெங்களூர்ல இருந்து சென்னை வரையும் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தொண்டர்கள் ரெண்டு அபார வரவேற்பு கொடுத்தாங்க இல்லையா?